திரைப்படங்கள் மனிதர்களை மகிழ்விக்கத்தான். அந்த வகையில் நாம் பார்த்தோமே ஆனால் மனிதர்களை மகிழ்விப்பதற்கு படங்கள் வருகிறதோ இல்லையோ, அதிக அளவில் பணம் சம்பாதிப்பதற்கு படங்கள் வருகின்றன. அந்த வகையில் காந்தா என்ற ஒரு காவியம் நம்மை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டுக்கு அழைத்துச் செல்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் சினிமாக்கள் எப்படி இருந்தன, அப்படி என்ன நிலை அன்று இருந்தது என்பதை நமக்கு தெளிவாக காட்டுகிறது. வாருங்கள், உள்ளே செல்லலாம். காந்தாவின் ஸ்டுடியோவிற்கு உள்ளே. காந்தா திரைப்படம். நம்ம காந்தான்னு ஒன்று நாம் கூட எதிர்பார்த்தது என்னவோ, நம்ம எம்ஆர் ராதா அவரோட படமாக இருக்குமோ, காந்தா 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 அப்படின்னு சொன்னாரே அப்படின்னு நினச்சோம், அவரோட கதையாக இருக்கும்னு. ஆனால் இது யாரோட கதையும் இல்லைங்க. எம்ஜிஆரோட கதையாக இருக்குமோன்னு நினச்சா அது எம்ஜிஆரோட கதை தான். ஜெமினி கணேசனோட கதையாக இருக்குமோ அப்படின்னு நினச்சா அது ஜெமினி கணேசன் தான். சிவாஜி கணேசனோட கதையாக இருக்குமோன்னு நினச்சா உண்மைக்கே அது அவங்களோட கதை, வாழ்க்கை வரலாறு கிடையாது, அவங்க நடிக்கும்போது நடந்த சம்பவங்களாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த கதை. இதில் துல்கர் சல்மான், நம்ம வந்து துல்கர் சல்மானை நம்ம ஒரு சாதாரண ஆளுன்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தோம். அவர் திரையுலகத்துக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம்னு தான் சொல்லணும். துல்கர் சல்மான், சமுத்திரக்கனி இவங்கெல்லாம் சாதாரண ஆளுகளே கிடையாதுங்க. இந்த படத்தில் அப்படி வாழ்ந்திருக்காங்க. நம்மளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுன்னு ஒன்று இன்றைக்கி எல்லாம் படம் எடுக்கிறாங்க. நான் ஒவ்வொரு நாட்டுக்கும் அமெரிக்கா அங்கே அங்கேன்னு போய் லைவில் பார்த்த மாதிரி தான். ஆனால் அன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரே ஒரு பெரிய குடோனு செட்டு, அதை என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்டுடியோன்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில். அப்படி ஸ்டுடியோக்குள்ளே தான் கதையே. மொத்தத்தில் இந்த படத்தில் பார்த்திங்கன்னா துல்கர் சல்மான், பாக்கியஸ்ரீ, ராணா, சமுத்திரகனி, இப்படி நிழல்கள் ரவி, வையாபுரி, இப்படி ஒரு லென்த்தான இருக்குது கதை. நிறைய பேர் இருக்காங்க. அதில் வந்து அவங்க அவங்களுக்குரிய கதாபாத்திரத்தை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. இதில் மூணு பேரை சுற்றி தான் கதையே. திருச்செங்கோடு காளிதாஸ் மகாதேவன், டிகேஎம்னு சொல்கிறாங்க, அவர் தான் ஹீரோ. அடுத்து ஐயா சமுத்திரக்கனி, அவர் ஒரு டைரக்டர். குமாரி அவங்க தான் கதையோட ஹீரோயின்.
இவங்களுக்குள்ளே நடக்கிற ஒரு ஈகோ தாங்க. அந்த ஈகோவால் பார்த்திங்கன்னா ஒரு தனக்கு வேண்டிய ஒருத்தரை பறி கொடுத்துட்றாங்க. இந்த படத்தோட கதை தான் இது. உண்மைக்கே ஒவ்வொரு மனிதனுக்குள்ளே நடக்கக்கூடிய ஒவ்வொரு கதை தான். உண்மைக்கே நம்ம வீட்டிலேயே பார்த்திங்கன்னா புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் ஈகோ சண்டை நடக்கும். அந்த சண்டையில் பார்த்திங்கன்னா ஒன்று செல்ஃபோனை உடச்சி போடுவாங்க. ரெண்டு பேரும் நீயா நானான்னு சண்டை போட்டு உடச்ச விட்டு தான் யோசிப்பான், ஐயோ போச்சே பத்தாயிரரூவா போச்சே அப்படின்னு நினப்பான். அதே மாதிரி தான் அந்த படத்தில் ஒரு டைரக்டராக இருக்கிறாரு ஐயா சமுத்திரக்கனி. இவர் ஹீரோ வந்து புதுசாக நடிக்க வராரு. அப்போ சமுத்திரக்கனி தான் அவர் அறிமுகப்படுத்துகிறாரு. அப்போ அவர்கிட்ட ஐயா ஐயான்னு இப்போ இந்த நம்ம ரஜினிகாந்த் கே பாலச்சந்தர்லாம் பேசும்போது பார்த்துருப்பீங்க, அவர் ரொம்ப ஐயா எனக்கு தெய்வம் அப்படின்லாம் பேசுவாங்க. கமலஹாசன், ரஜினி இவங்கெல்லாம், பாரதி ராஜா அவங்கள. அதே மாதிரி தான் இவரும் ஐயா ஐயான்னு கூடயே இருக்கார். ஒரு கட்டத்தில் இவருக்குன்னு செல்வாக்கு அதிகமாகுது, ரசிகர் பட்டாளம் கூடுது, இவரோட சினிமா பயங்கரமாக ஓடுது. இந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மாதிரி இவர் ஒரு பெரிய ஆளாக ஆகுறாரு. அப்படி ஆகும்போது ரெண்டு பேருக்கு இடையில கொஞ்சம் பிணக்கு ஏற்படுது. ஏன்னா ஏன் ரசிகர்கள் இதை தான் விரும்புவாங்கன்னு சொல்கிற அளவுக்கு இவர் வந்துடுறாரு. அவர் நான் நினச்சதான்டா எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் இருக்கார். இப்படி ரெண்டு பேருக்கு இடையில ஒரு பிரிவு வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறதில்ல. அப்படி காலகட்டத்தில் ஒரு படம் எடுக்க போகிறாங்க. காந்தாங்கிறது அந்த ஐயாவோட கனவு படம், அவரோட சொந்த அம்மா கதைங்கிற மாதிரி ஒரு கனவு திட்டம். அது வந்து அதை வந்து இவனை வச்சு எடுத்தால் தான் அந்த படம் நல்லா இருக்குன்னு அவர் மனசுக்குள்ளே ஓடுது. அதுக்கு ஒரு சம்மதம் வாங்கி படம் எடுக்க தயாராகிடுறாங்க. அதில் வர்ற ஹீரோயின் வந்து இலங்கையிலேருந்து வரக்கூடிய ஒரு பெண், சுலோனை சேர்ந்த பெண். அவங்களுக்கு முதல் படம். அவங்க ஐயாவோட கண்ட்ரோலில், எப்படி இந்த ஹீரோ மொதல் ஐயா கண்ட்ரோலில் இருந்தாரோ அது மாதிரி ஐயா கண்ட்ரோலில் அந்த ஹீரோயின் இருக்காங்க. இப்படி இவங்க ஹீரோவாக அந்த பொண்ணையும் ஹீ துல்கர் சல்மானையும் இந்த பொண்ணையும் வச்சு படம் எடுக்கிறாரு சமுத்திரக்கனி. இடையிலேயே கதையில் சில பிரச்சனைகள் வருது. அதாவது கடைசியில் சாகிற மாதிரி, ஹீரோ சாகிற மாதிரி சமுத்திரக்கனி கதை அமைக்கிறாரு. அதுக்கு சம்மதிக்க மாட்டேங்கிறாரு ஹீரோ. நான் செத்தா என் த ரசிகர்லாம் ஏற்றுக்கிட மாட்டாங்க, அவ்வளோதான், தேட்டர்லாம் உடச்சி எடுத்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசுகிறாரு. இது சமுத்திரக்கனிக்கு பிடிக்க மாட்டேங்குது. அப்போ இந்த பெண்ணு வந்து கூட கூட சமாதானம் பண்ணி வைக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நடக்கிற பிரச்சனையெல்லாம் அந்த பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டுபிடிச்சி பேசும்போது துல்கர் சல்மான் ஹீரோக்கும் அந்த பொண்ணுக்கும் காதல் வந்துடுதுங்க. அந்த காதல் சமுத்திரக்கனிக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்படி ரெண்டு பேரோட அந்த ஈகோ சண்டையில் கொல்லப்படுறாங்க அந்த ஹீரோயின். அந்த ஹீரோயினை கொன்னது யார்? இதுதான் இடைவேளைக்கு அப்புறம் வர்ற கதை. அந்த ஹீரோயினை கொன்னது யார்? ஹீரோவுக்கு ஒரு மனைவி இருக்காங்க. அந்த மனைவியோட பேர் தேவி. அதே நேரத்தில் ஒரு மாமனார் இருக்கார். அவரோட பேர் சிவலிங்கம் முதலியார். சிவலிங்கம் முதலியார் பெரும் செல்வந்தர். தன்னோட மகளுக்கு அந்த சூப்பர் ஸ்டார் நடிகரை கல்யாணம் முடித்து வைக்கிறார், மகள் விரும்பிய ஒரே காரணத்துக்காக. இந்த பொண்ணுக்கு உதவியாளராக செல்வம்ங்கிறவர் நடிக்கிறாருங்க. ஐயா அவர் வந்து வேலைக்காரர். ஆனால் ரொம்ப நாணயமானவர், பாசம் உள்ளவர். அந்த பொண்ணை தேவியை தூக்கி வளர்த்தவர். அப்போ அவரை வந்து ஹீரோவை அண்ணா அண்ணான்னு சொல்லுவார். அந்த காலத்தில் எம்ஜிஆர் அப்படி தான் கூப்பிடுவாங்களாம். அது மாதிரி இவர் ரொம்ப நன்றியோடு இருக்கார். ஆனால் அந்த ஹீரோ வந்து ஹீரோயினோட காதலை காதலை வெளிப்படுத்தி ஒன்றி பழகுறது அந்த செல்வத்துக்கு பிடிக்க மாட்டேங்குது. இந்த விஷயம் மாமனாருக்கு தெரிய வருது. தெரிய வரவும் அவளை சும்மா விடக்கூடாது, தொலைச்சிடணும், என் மகளுக்கு அவள் துரோகம் பண்ணுறா அப்படிங்கிற மாதிரி கதை போகுது. அப்போ சுட்டு கொல்லப்படுறாங்க ஹீரோயின். சுட்டு கொல்லப்பட்டவுடனே அதை கண்டுபிடிக்க வர ராணா போலீஸ் இன்ஸ்பெக்டராக வர்றாரு. அப்போ அந்த பெண்ணு வந்து சிரிச்சுக்கிட்டே செத்துருப்பாங்க. அந்த பாடியை பார்க்கும்போது சிரிச்சுக்கிட்டே இறந்துருப்பாள். அப்போ ராணாக்கு எவனோ ஒருத்தன் இவளுக்கு பிடிச்சவன் தான் இவனை கொன்றிருக்கான் அப்படிங்கிற மாதிரி அந்த போலீஸோட மூளையில் சொல்லுது தகவல். அப்போ இவர் எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. சமுத்திரக்கனியை விசாரிக்கிறாரு, ஹீரோவை விசாரிக்கிறாரு, மாமனாரை விசாரிக்கிறாரு, மனைவி ஹீரோயினோட ஹீரோவோட மனைவி விசாரிக்கிறாங்க. இப்படி எல்லாம் பார்த்து கடைசியில் பாயிண்டாக கண்டுபிடிக்கிறாரு. அவள் சிரிச்சுக்கிட்டே செத்துருக்கான்னா நிச்சயம் அவளை விரும்புகிறவன் தான் அவளை கொன்றிருக்கணும் அப்படின்னு ஹீரோ தான் அந்த உண்மையை கொலை பண்ணியிருக்கிறான். ஆனால் ரொம்ப ஐடியாவோட ஐயாவை மாட்டி விட்டுருவான். அப்போ இந்த ஐயாவும் இந்த ஹீரோவும் ஒரு இடத்துல பேசும்போது ஒருத்தர் ஒருத்தர் மனசு விட்டு பேசுவாங்க. அப்போ தான் ஹீரோவுக்கு தெரியுது, ஐயோ நம்மளை விரும்பின உண்மையான ஒரு ஜீவனை நம்ம கொன்னுட்டோமே, அதாவது ரெண்டு பேரோட ஈகோவால் கொன்னுட்டோமேன்னு கடைசியில் ஹீரோ பைத்தியக்காரனாகவே ஆயிடுறான். நம்ம ஈகோவால் நம்ம ந நம்மளை நம்பின பொண்ணு செத்து போச்சுன்னு அந்த ஐயாவும் தற்கொலை பண்ணிக்கிடுவார். இப்படி தாங்க அந்த கதை வந்து முடியுது. உண்மைக்கே இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட முடியுதுன்னா, ஈகோவால் நம்ம நமக்கு வேண்டிய ஒன்றை கண்டிப்பாக இழந்துருவோம் அப்படிங்கிறத அந்த கதையின் மூலம் தெரிஞ்சுக்கிட முடியுது. ஆகையால் இந்த ஈகோவை தயவு செஞ்சு தூக்கி தூர போட்டுருங்க, பார்க்கலாம். அப்புறம் டைரக்டர் செல்வமணி செல்வராஜ் உண்மைக்கே ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தை அப்படியே படத்தில் கொண்டு வந்திருக்காருங்க. கலர் படம் உண்மைக்கே நடக்கிறது கலராக இருக்கும், ஷூட்டிங்கில் அது கருப்பு வெள்ளை படமாக எடுக்கப்படும். அப்போ அந்த கருப்பு வெள்ளை படத்தை அந்த அங்கே இருக்கிற அந்த கட்டிடங்கள், அப்புறம் அவங்களோட உடைகள், இசை எல்லாமே ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. காந்தா படம் ரசிக்கும் வகையில் எடுக்கப்பட்டிருக்கு. நிச்சயம் ஒரு முறை இதை பார்த்தே ஆகணும். பார்த்தா கணவன் மனைவி, நண்பர்கள், இப்படி எல்லாருக்கும் யார் யாருக்கு இடையெல்லாம் ஈகோ இருக்கோ அவங்கெல்லாம் ஆகா நம்ம செய்கிற தப்புங்கிறத உணர முடியும். காந்தா நமக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கும் ஒரு சிறந்த படம். நன்றி, வணக்கம்.